வணக்கம். இன்றைக்கி வந்து த.வெ.க சார்பாக முக்கியமான நிர்வாகிகளோட விஜய் வந்து ஒரு ஆலோசனை பண்ணுறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து இருக்குது. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் காங்கிரஸ் வந்து இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்கும் வேட்பாளர்களுக்கு வந்து வேட்புமனு தாக்கல் வேட்புமனு வந்து கொடுக்குறாங்க. அது என்ன திமுகவை மிரட்டுறாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம்லாம் பார்க்கப்படுது. இந்த ரெண்டு விஷயங்களை பற்றி தான் பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். முதல்ல வந்து த.வெ.க தவெகவோட வளர்ச்சி வந்து கொஞ்சம் அபரிதமானதாக இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் பேசுகிறாங்க. விஜயும் அதுக்கு தகுந்த மாதிரி செயல்படுறாரு. கரூர் சம்பவத்தில் கொஞ்சம் அசால்ட்டாக அப்செட் ஆகிட்டாலும் அதுக்கப்புறமா இப்போ கொஞ்சம் மீண்டு எழுதுறாரு. கட்சிக்கு அதே உற்சாகம் மக்கள் மத்தியில் தொண்டர்கள் மத்தியில் இருக்குது. அப்படிங்கும்போது கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு தாக்கம் ஏற்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது வரைக்குமே பார்த்திங்கன்னா தவெகவில் ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் பேருக்கு வந்து கியூஆர் கோடுடன் கூட அடையாள அட்டை கொடுத்துருக்குறாங்க. இன்னும் ஒரு லட்சம் பேருக்கு கொடுக்க வேண்டியிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கணக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணு புள்ளி ரெண்டு லட்சம் ஓட்டுகள் வந்து கண்டிப்பாக வந்து தவெகவுக்கு உறுதி அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த பேசுகிறாங்க த.வெ.க தொண்டர்கள். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது விஜய் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவார் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. கியூஆர் கோடோட கூடிய ஒரு அடையாள அட்டை தான் கொடுக்குறார் த.வெ.க தரப்பில். இது வந்து கடந்த மாதம் பார்த்திங்கன்னா ஒன்று புள்ளி ரெண்டு லட்சம் பேருக்கு அடையாள அட்டை கொடுத்துருக்குறாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தவெகவில் வந்து ஒரு லட்ச ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று நகர ஒன்றிய பே பேரூர் இந்த மாதிரி ச இதுங்களுக்கு பார்த்திங்கன்னா இருபத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஓராயிரத்தி நூற்றி ஐம்பது கிளை வார்டு கழகங்களுக்கெல்லாம் பொறுப்பாளர்கள்லாம் தேர்வு பண்ணிப்பட்டு அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி இரநூத்தி முப்பத்தி ஒரு பேருக்கு வந்து அடையாள அட்டை கொடுத்துருக்குறாங்க ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி. இப்படி வந்து எல்லாத்துக்குமே கியூஆர் கோடோட கூடிய அடையாள அட்டை கொடுக்குறாங்க. கண்டிப்பாக வந்து அதில் வந்து ஃப்ராடு வேலை நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்படின்னா அவங்க சொல்கிற மூணு புள்ளி ரெண்டு லட்சம் வாக்காளர்கள் இப்போ வந்து ஒரு க இந்த மாதம் வரைக்குமே கரெக்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இவங்க அந்த கட்சியோட கியூஆர் கோடோட கூடிய அடையாள அட்டை அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய அளவில் இருக்குது. இது மூணு புள்ளி ரெண்டு லட்சம் அப்படிங்கிறது தவெகவுக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை கொடுத்துருக்கு த.வெ.க தொண்டர்கள் மத்தியில் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா கடந்த முறை எடப்பாடி பழனிசாமி கூட நேற்று நடந்த பொதுக்குழுவில் கூட சொன்னார், நாங்கள் நமக்கு என்ன வித்தியாசம் திமுகவுக்கும் அதிமுகவுக்குன்னா ஒரு மூணு லட்சம் நாலு லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் தான் நம்ம தோற்று போனோம். அதை கொஞ்சம் நம்ம உஷாராக இருந்தோம்னா நம்மளால் ஜெயிக்க முடியும்னு சொன்னார். கடந்த தேர்தலில் வந்து த.வெ.க இல்லை, போட்டி போடலை. இந்த தடவை த.வெ.க போட்டி போடுது. தவெகவுக்கு மக்கள் மத்தியில் செல்வாக்கு இருக்குது, இளைஞர்கள் மத்தியிலையும் பெண்கள் மத்தியிலையும் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதரவு இருக்குது. விஜய்க்கு வந்து கூட்டணி வைக்கிறதுக்கும் நிறைய கட்சிகள் போகிறாங்க. அதனால் எடப்பாடி பழனிசாமி இந்த தடவை வந்து திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் மூணு லட்சம் வித்தியாசம் இருக்காது, முப்பது லட்சம் வித்தியாசம் கூட இருக்கும், பார்த்துக்கங்க அப்படிங்கிற மாதிரி தான் அவங்கள சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இது ஒரு சைடு போயிட்டுருக்கு. தவெகவில் இன்றைக்கி முக்கியமான நிர்வாகிகள்கிட்ட மட்டும்தான் ஆலோசனை பண்ண போகிறாரு விஜய் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இதுக்கப்புறமா எடுக்கிற முடிவுகள் நடவடிக்கைகள் எல்லாமே வந்து இருக்கணும், பொதுக்கூட்டம் நடத்தணும், அதே போல் வந்து அங்கங்கே வந்து கூட்டங்கள் நடத்தும் போது எப்படி எல்லாம் தொண்டர்கள் செயல்படணும் அப்படிங்கிற விஷயங்களை பற்றி தான் பேச போகிறாரு. முதல் முறையாக செங்கோட்டையனும் இதில் கலந்துக்கிறாரு அப்படிங்கிறது தான் கூடுதல் சிறப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி, பார்ப்போம். இது சமயத்தில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸும் தவெகவோட பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா காங்கிரஸ் சைடும் வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்க்குற அளவுக்கு கொடுக்கல. இப்போ ஐவர் குழு கொண்டு ஒன்று ஆரம்பிச்சுட்டு அவங்க போய் முதலமைச்சரெல்லாம் சந்திச்சுட்டு பேச்சுவார்த்தை நடத்தணும் அப்படின்னு சொன்னாங்க. இருபதாம் தேதிக்குள்ளே எங்களுக்கு முடிவு சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு டைமை வந்து அவங்க ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. திமுக தான், திமுக தலைமையில் தான் கூட்டணியை. இவங்க எப்படி ஐவர் குழுவை இவங்க அமைச்சிட்டு இவங்க போய் ஒரு டைமை ஃபிக்ஸ் பண்ணி இருபதாம் தேதிக்குள்ளே எங்களுக்கு ஒரு முடிவை சொல்லுங்கள் அப்படின்னா, திமுக கூட்டணியில் இருக்கிறீங்க, நீங்கள் கேட்குற தொகுதிகளை கொடுக்க முடியாது அப்படிங்கிறது தெரியும். அந்த மாதிரி சூழ்நிலையில் நீங்கள் எப்படி திமுகவுக்கு ஒரு டைம் செட் பண்ண முடியும்? அது வந்து நல்லா இல்லைல்ல. அப்போ உங்களுடைய எண்ணம் போக்கு எல்லாமே வேறு மாதிரி மாறி இருக்குது அப்படிங்கிறத திமுக வந்து கெஸ் பண்ணாதா? கெஸ் பண்ணிட்டாங்க. அவங்களும் வந்து சரி தவெக சைடு இவங்க போகிறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. ஏன்னா இன்னமும் பார்த்தீங்கன்னா திமுகவில் வந்து பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு ஒரு குழு போடுவாங்க எப்பயுமே. அவங்க இன்னும் போடவே ஆரம்பிக்கல. அந்த அதுக்குள்ளே இவங்க காங்கிரஸ் வந்து ஒரு ஐவர் குழுவை போட்டோம் நாங்கள் அப்படிங்கிறாங்க. அதே போல் ராகுல் காந்தியோட ஆலோசகர் மிக முக்கியமான ஒருத்தர் பிரவீன் சக்கரவர்த்தி போய் இது விஜயை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு வர்றாரு. இப்போ இதெல்லாம் கூட்டி கழித்து பார்த்தோம்னா அவங்க தவெகவோட கூட்டணி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க எதிர்பார்க்குற தொகுதியை கொடுக்க முடியாது. இதுக்கு இடையில வந்து விருப்ப மனு பதினஞ்சாம் தேதியிலேருந்து கொடுக்க போகிறோம், முப்பதாம் தேதிக்குள்ளே நீங்கள் விருப்ப மனுவெல்லாம் வாங்கி ஃபில்லப் பண்ணி கொடுத்துருங்க, எங்கே இந்த தொகுதியில் நீங்கள் போட்டி போடணும்னு ஆசைப்பட்றீங்களா அந்த இதில் இதெல்லாம் விருப்ப மனுவெல்லாம் வந்து காங்கிரஸ் கொடுத்து போட்டி போடுறதுக்கெல்லாம் என்னையா இது அக்கப்போராக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்ல தோணுது. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா காங்கிரஸ் மேலிடம். காங்கிரஸ் மேலிடத்துல இப்போ முக்கியமாக கண்ட்ரோலில் இருக்கிறது வேணுகோபால். அவருக்கு வந்து கேரளாவில் முதலமைச்சர் ஆகணும், அவருக்கு விஜய் வேணும் அப்படிங்கிற மாதிரி அவர் எண்ணத்தில் இருக்கிறாரு. அது இல்லாமல் இப்போ காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளராக இருக்கார்ல தமிழ்நாட்டுக்கு கிரீஷ் சோடகர், அவர் வந்து எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காரு. தொகுதிகள் அதிகமாக வேணும், நாங்கள் காங்கிரஸ் வந்து வளர்ந்துருக்குறோம் அப்படின்னு சொல்கிறாரு. வளர்ச்சியை காட்டணும்ல, எங்கெங்கே வளர்ந்துருக்கோம், எந்தெந்த தொகுதியில் எங்களுடைய வளர்ச்சி இருக்குது, எத்தனை உறுப்பினர்கள் இருக்காங்க அப்படிங்கிறத காட்டலாம். உறுப்பினரோட காங்கிரஸில் நிர்வாகிகள் தான் அதிகம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இவங்க கேட்குறதெல்லாம் கொடுக்க முடியாது. இவங்க மிரட்டுறாங்க அப்படின்னா இவங்களுக்கு ஒரு இது இருக்குது, தாவேகான்னு ஒன்று இருக்குது, அதனால தவெக சைடு நாங்கள் போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. போயிட்டு போங்க, அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாதுன்னு திமுகவும் அசால்ட்டாக இருக்கிறாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா காங்கிரஸ் கட்சி தலைவர் இருக்கார்ல கார்கே, அவரும் சரி, இங்கே இருக்கிற ப சிதம்பரம் அந்த மாதிரி ஒரு சிலரும் வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, திமுகவோட நம்ம இருக்கணுங்க, திமுகவோட இருந்தால் தாங்க நம்மளால் ஜெயிக்க முடியும். தாவேக்காலாம் எத்தனை சதவீத ஓட்டுகள் இருக்குன்னே தெரியாது. நம்ம கண்டிப்பாக வந்து பீகாரில் தோற்ற மாதிரி தமிழ்நாட்டிலையும் தோற்றுடக்கூடாது. சும்மா நம்ம பாட்டுக்கு ரிஸ்க் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு ரஸ்கை தின்னுட்டு உட்கார்ற மாதிரி ஆக்கிடக்கூடாது. சூழ்நிலை ரொம்ப மோசமாக போயிடும், பார்த்துக்கங்க. திமுகவுக்கு எதிராக இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் நீங்கள் விருப்ப மனு வாங்குறீங்களா? விருப்ப மனு கொடுக்குற அளவுக்கு ஆட்கள் இருக்கா இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்குமே அப்படிங்கிற மாதிரி அவங்கெல்லாம் பேச ஆரம்பித்தாங்க. இருந்தாலும் வேணுகோபால், கிரீஷ் சோடகர் இவங்க சொல்கிறது தானே கேட்டாகணும், அதான் கேட்குறாங்க. வேறு என்ன பண்ண முடியும்? தொகுதி பங்கீடு திமுக தரப்பில் பேச்சுவார்த்தை நடத்தினா அவங்க அசால்ட்டாக பார்க்கலான்னு சொல்கிறாங்க. வடை டீயை கொடுத்து குடிச்சிட்டு போங்க அப்படிங்கிறாங்க. என்ன பண்ணுறது அப்படின்னா என்ன பண்ண முடியும்? அவங்க ஒரு குழு போடணும்ல, தொகுதி பங்கீடு சம்மந்தமாக கூட்டணி கட்சிகளோட பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு திமுக தரப்பில் ஒரு குழு போடுவாங்கல்ல. அந்த குழு போடுறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு குழுவை போட்டுட்டு எங்களுக்கு டிசம்பர் இருபதாம் தேதிக்குள்ளே எங்களுக்கு முடிவை சொல்லுங்கள் அப்படின்னா அது எப்படி சொல்லுவாங்க அவங்க? தி காங்கிரஸ் போகிறனால திமுகவுக்கு வந்து பலகீனம் கிடையாது, திமுக காங்கிரஸுக்கு தான் பலகீனம். திமுக வந்து அந்த இடத்த ஃபில்லப் பண்ணுறதுக்கு வேறு கட்சிகளோட கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தையை நடத்தி முடிச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இதுக்கிடையில் இப்போ வந்து இவங்க இந்த ஒரு டிமாண்டை காங்கிரஸுக்கு திமுகவுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்குறாங்க டிசம்பர் இருபதுக்குள்ளே. அதுக்கு முன்னாடி டெல்லியில் வந்து பதினாலாம் தேதி கா ராகுல் தலைமையில் ஓட்டு திருட்டு அது நட கண்டன பேரணி நடக்குது. அதில் திமுக எம்பிக்கெல்லாம் கலந்துக்குவாங்க. இப்படி நிறைய சம்பவங்கள் இருக்குது. பதினஞ்சாம் தேதி வந்து கூட்டணி திமுக கூட்டணியை தொடர்றதா இல்லை தவெக கூட்டணிக்கு தாவுறதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆலோசனை கூட்டம் ராகுல் தலைமையில் டெல்லியில் நடக்குது. சரி, நீங்கள் எங்கிட்ட திமுக கூட்டணியை தொடருங்க, தொடர வேணாம், இல்லை நீங்கள் உங்கள் விருப்பம் தவெக சைடு போகிறீங்களா போங்க. திமுக கூட காங்கிரஸ் இருக்கிறது வந்து ஒரு பலம் அப்படிங்கிறத தாண்டி பலகீனம் தான் அதிகம். நீங்கள் ஒரு முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னா முடிவு எடுத்துட்டு நீங்கள் கிளம்புங்க, இடத்த காலி பண்ணுங்க. இது வெற்றி கூட்டணி அப்படிங்கிறத காங்கிரஸ் வச்சு தான் வெற்றி கூட்டணிங்கிறத இல்லை. ஏன்னா சிறுபான்மையின் ஓட்டு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு சதவீத ஓட்டு எங்கள்கிட்ட இருக்குது அப்படிங்கிறாங்க. இவங்கள்ட்ட வாங்குறதே நாலு சதவீத ஓட்டு தான். அதுவே வந்து க திமுக கூட்டணியில் பெரிய கட்சி நாங்கள் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு பில்டப் வேறு. எல்லாமே கொடுத்துக்கிட்டு திமுக வந்து டார்ச்சர் கொடுத்துறதோட இவங்க வெளியே போயிட்டாங்கன்னா திமுக பி பிளான் வச்சுருக்கிறாங்க. அந்த பிளான் பிரகாரம் அவங்க செயல்பட ஆரம்பிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. விருப்ப மனு முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே வந்து கொடுத்துடணும்னு செல்வ திரு பெருந்தகை வேறு சொல்லியிருக்கிறாரு. பார்க்கலாம். இதில் வந்து நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு திமுகவோட கூட்டணி இருக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா திமுக கூட்டணியை விமர்சனமும் வேறு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேணும்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அது வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா ராஜேஷ்குமார், அப்புறம் எம்பி விஜய் வசந்த், சசிகாந்த் செந்தில், கார்த்தி, இவங்களோட பேச்செல்லாம் பார்த்திங்கன்னா திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு கடும் அதிருப்தியை ஏற்படுத்துது. ஆனால் கா திமுகவோட தான் நம்ம கூட்டணி வைக்கணும்னு சிலர் பேசுகிறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணசாமி, அழகிரி, கே எஸ் அழகிரி, அப்புறமா ரூபி மனோகரன், இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இவங்கெல்லாம் ஓரளவுக்கு வந்து திமுகவோட நம்ம கூட்டணி தொடர்றது நல்லது அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. தவெக சைடு போகலான்னு சிலர் பேசுகிறாங்க. சரி, முடிவு எடுக்கட்டும். காங்கிரஸ் கட்சி பீகாரில் போன மாதிரி போகட்டுமே. என்ன அறுபது தொகுதி எழுபது தொகுதி தவெக சைடு கேட்டால் கொடுக்க தான் செய்வாங்க. வாங்கிட்டு அங்கிட்டே நிற்கட்டும். ஆறு தொகுதி ரெண்டு தொகுதியில் ஜெயிச்சு இருக்கிறதையும் போ உள்ளதும் போச்சு நொல்ல கண்ணா மாதிரி ஆகுனா சரிதான். என்ன பண்ண முடியும்? காங்கிரஸோட விதியை காங்கிரஸே எழுதிக்குது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? தவெக சைடு காங்கிரஸ் போனால் நல்லதா, இல்லை திமுக கூட்டணியில் காங்கிரஸ் தொடர்ந்தால் காங்கிரஸுக்கு நல்லதா திமுகவுக்கு நல்லதா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.